அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, பின்னால பெரிய ஒரு டாசர்ல சாம்பார் வைக்கணும். எங்கே வந்திருக்கிறோம்னா ஜெர்மனிலேருந்து ஒரு அண்ணா வர என்ன சந்திக்கணும் என்று சொல்லியிருந்தவர். அதுதான் திருவடிநிலை. சுனாமியில கூடிய அழியாத வாகை வைரவர் கோவிலும் இதில் இருக்கு. அங்கே தான் நான் வந்திருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். எங்கே வந்திருக்கிறோம்னா திருவடிநிலை. அண்ணா வந்து நிறைய காலமாக எங்களோட தொடர்பில் இருந்தவர். இன்றைக்கு தான் முதல் முதல் வீடியோவில் சந்திக்கிறார். ரோட்டில் கண்டு காய் சொன்னவர். இப்போ இன்றைக்கு வந்திருக்கிறார் திருவடிநிலை. அண்ணா சொல்லுங்க, அண்ணாட பேர், எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கு?
என் பேர் வந்து சாமி வீரசிங்கம். நான் ஜேர்மனில் எஸ்என் நகரத்தில் இருக்கிறேன். இப்போ இது எங்கள்ட சொந்த ஊர். இந்த ஊரில் திருவண்ணூரில் இந்த புண்ணிய தீர்த்தக்கரையில் வந்து கனகாலமாக நாங்கள் ஒரு அன்னதான மடம் பற்றி இதை நடத்தி கொண்டு வர்றோம்.
ஆமாம்.
இதுக்கு பிரான்ஸில் இருக்கிற ஆக்கள், எங்கள்ட ஊராக்கள், பிரான்ஸ் மற்றது ஜேர்மன், கனடா போன்ற இடங்கள்ல இருந்த இந்த நிதி உதவியோடு இதை நாங்கள் வடிவாக சிறப்பாக செய்து கொண்டு வரோம். மற்ற
அது மட்டும் இல்லை, தீர்த்தமும் இருக்கு. நான் பரவாயில்ல.
இங்கே தீர்த்தம் வந்து இங்கே வந்து நாங்கள் பராளாய் முருகன் கோயில் தீர்த்தம், மற்றது பராளாய் விநாயகர் தீர்த்தம், மற்றது ஆடி அமாவாசை, சித்ரா பருவம், அதை விட மாதத்தில் வார ஒவ்வொரு அமாவாசை பருவத்துக்கு இங்கே வந்து நாங்கள் அன்னதானங்களை கொடுத்து செய்கிறோம்.
ம். ஓ, என்னதான் நான் போன முறை சாப்பிட்டேன்.
இப்போ நல்லது நல்லது.
நான் என்னதான். சரி, நான் அப்படி போய் போய் பார்ப்போம்.
நீங்கள் இருக்க எல்லா இடத்தையும் வந்து.
ஆமாம்.
திருவாக்கும் சேகரமும் கைகூடும் செஞ்சொற் பெருவாக்கும் போடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனமுகத்தானே காதலால் குப்பர் சம்கை. எல்லாம் வல்ல சரித்திர பிரசித்தி பெற்ற திருவநிலை தீர்த்த ஸ்தலத்திலிருந்து இப்பொழுது அடியேன் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ilankai தென்னாட்டின் வடவாளம் என்ற யாழ்ப்பாணத்தின் மேற்புறத்திலே சகல செல்வங்களும் நிறைந்த இடம் சுழிபுரம். வயலும் வயல் சார்ந்த இடம் கூடிய பாகமாக எங்களுக்கு வயலும் வயல் சார்ந்த இடம்தான் அமைந்துள்ளது. இங்கே ஆனைமுகன் ஆறுமுகன் ஆலயம் அடியார்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றது. கடந்த வைகாசி விசாகத்திலே ஆறுமுகனுக்கு தேர்திருவிழா நடைபெற்று தீர்த்தம் நடைபெற்றது. இந்த தலத்திலே ஆனி உத்திர நன்னாளை ஒட்டி இங்கே விநாயகப் பெருமானுடைய தீர்த்த பெருவிழா இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியிலே இந்த திருமண புனித ஸ்தலத்திலே தீர்த்தமாடுவதற்காக வந்திருக்கிறார்கள். இங்கே சிறந்த சரித்திர பிரசித்த வாக வைரவர் ஆலயம் இருக்கின்றது. இது எவ்வளவு காலம் பல்லாண்டு காலம் முன்பாகவும் சுனாமி வந்தபோதும் இந்த ஆலயத்தை எதுவும் தாக்கம் இல்லாமல் இருந்தது. அதேபோல் ரெண்டு மண்டபங்களும் இருக்கின்ற அன்னதான மண்டபங்கள். அதை விட இப்பொழுது புதிதாக இன்னொரு மண்டபம் அமைத்து அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே போயாதினம் தீர்த்த எங்களுடைய விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், கிருஷ்ண பொன்னால கிருஷ்ண பெருமானுடைய தீர்த்தங்கள் இங்கே நடைபெறுகின்றது. அந்த காலத்தை தவறாது அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். போயா அமாவாசை தினங்களிலும் இங்கே அன்னதானம் வழங்கப்படுகின்றது. இன்றைய தினம் இந்த ஆனி உத்திர நன்னாளிலே எம்பெருமானுடைய விநாயகப் பெருமானுடைய தீர்த்தோற்சவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே தாகசாந்தி செய்வதற்காக பரலாய், அதாவது நாவலர் சமூக மக்கள் சிறந்த முறையிலே இளைஞர்கள் கடந்த வருடமும் இவ்வருடமும் இந்த தாகசாந்தி நிலையத்தை இங்கேயும் சிறந்த முறையிலே, அதாவது நெஸ்கோபி வழங்கி கொண்டிருக்கிறதை நான் போராட்டக்கூடிய விஷயம். இந்த கடற்கரையிலே தாகசாந்தி செய்வது மிக மிக அரிது. அந்த சேவையை இந்த எங்களுடைய நாவலர் சமூக நிலைய இளைஞர்கள் முன்னின்று இங்கே பார்த்தால் கிட்டத்தட்ட 50-60 பிள்ளைகள் நின்று செய்கிறார்கள். இது நேற்றைய தினம் ஆலய வீதியிலே ஆலயத்தில் செல்லும் வீதியிலே அவர்கள் 12 நாட்களும் தண்ணி ஊற்றினார்கள். அதேபோல் நேற்றும் சிறப்பாக ஊற்றியிருக்கிறார்கள். இவருடைய சேவை நிவர வேண்டும். எல்லாம் வல்ல விநாயகர் வேலவர் அல்வாழ்த்தி வேண்டி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஈஸ்வர விநாயகர் தீர்த்த திருவிழாவில் இருக்கிறீர்கள். இதை வந்து இதுக்கு வந்து நாவலர் சுழிபுரம் நாவலர் சனசம நிலையம் என்ன, அதால் வந்து தாகசாந்தி செய்து கொண்டிருக்கிறோம். இது வந்து 1983ல இருந்தானே, 83ல இருந்து அந்த கால தலைவர்கள் பேர். ஓ வாமா வாமா இருக்கிறார், வாங்க வாமாமா. ஓ அப்போ செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு வந்து என்ன புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து இதுக்கு வந்து உங்களோட ஆதரவுல தான் தற்போதைய தலைவர் வெள்ளையா வெள்ளைன்ற தலைமையில வந்து மிகவும் சிறப்பாக தம்பியவ ஜதீப் வாங்க எங்கட பின்கல ஒருங்கிணைப்பாளர் ஜதீப்பிட ஒருங்கிணைப்பிலும் மிகவும் சிறப்பாக வந்து இதை செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு வந்து புலம்பெயர் உறவுகள் வந்து நீங்கள் வளமையாக செய்த ஆதரவை வந்து தொடர்ந்தும் செய்ய வேணும். உங்கள் ஆதரவோட தம்பி காணொலி எடுத்த என்ன பேர் எங்கட சார் சுதர்சனுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, சரி மேலும் மேலும் உங்களோட காணொலியும் எல்லா மட்டத்திலையும் பரவி எல்லா ஆதரவையும் பெற எங்கட பரால விநாயகரை வேண்டுகிறோம். நன்றி நன்றி. போகிறோம் தம்பி எடிட் பண்ணிருந்தேன் வடிவம்.
பூசையில் நடந்து கொண்டிருக்கு கடலுக்குள்ள. வீடுக்க சொல்லியா ஜாக்கம்? அண்டைக்கு அப்படி இல்லை, எத்தி எத்தி எல்லாம்.
அது அந்த பிரச்சனை இல்லை. இவர் என்ன திரிகிறார்? கரணக்கோ ரேடியோ பொறுத்தர் அவருக்கு ஐயா.
இன்றைக்கு வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு என்னென்றால் இந்த அன்னதான உபயம் பராளாய் விநாயகருடைய சுவிசில் இருக்கிற காந்தன் அவர்களும் மற்ற கௌரி அவருடைய உபயம் இன்றைக்கு அவருடைய காந்தனுடைய சகோதரர் இருவர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர் சார்பாக இந்த உபயத்தை செய்கிறார்கள். அவர்களுடைய குடும்பம் நீடூழி வாழ வேணும், விநாயகர் அருள் கிடைக்க வேணும் என்று வேண்டி ஒவ்வொரு வருஷமும் அவர்கள் இந்த உபயத்தை செய்து வர வேணும் என்று சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. இங்கே வாய்யா. அதோ வீடியோ இப்படி வாங்க இங்கே.
வானவர் துணை பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலினுள் பாச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
முருகனாக்கனப்படும் படம் அனுப்பும் நின்று எடுங்க வா,
நீங்கள் வாங்க.
இப்படி இப்படி நில்லுங்க. இந்த பிடிங்க. என்னென்றால் இன்றைக்கு இந்த உபயோகாரர் இவ்வளோ காலம் எங்களுக்கு தொடர்ந்து இந்த செய்து கொண்டு வர்றபடியாக அவரை நாங்கள் கௌரவித்து இன்றைக்கு எங்களுடைய சரணமுத்து அண்ணன் அவர்கள் இவருக்கு ஒரு பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்.
இந்த இந்த திருவடி நிலையில இருந்து தான் நாங்கள் இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறோம்.
திரும்பி நின்று வரேங்க.
இந்த அன்னதான மண்டபத்தை இது கண்டு நிறுவி கன ஆக்களின் ஒத்துழைப்போடு தான் இந்த அன்னதான மண்டபத்தை நாங்கள் இங்கே நிறுவி இருக்கிறோம். அந்த நிறுவி ஒவ்வொரு தீர்த்தக்கரைக்கும் ஆடி அமாவாசைக்கும் இந்த தீர்த்த மண்டபத்தில் அன்னதானம் கொடுத்து அடியவர்களை ஆதரித்து விடுகிறதுன்றது எங்களுடைய ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட்.
போடு நின்று போடு.
அந்த ப்ராஜெக்டை வந்து தொடர்ந்து செய்ய வேணுமென்று இன்றைக்கு பிள்ளையாற்ற இந்த திருவிழாவை இவரை நாங்கள் இன்றைக்கும் கேட்டுக்கொண்டு அவருக்கு நாங்கள் இந்த முன்னாடி அழைத்து கௌரவித்து அவரை செய்கிறோம்.
வா. நாங்கள் அண்ணன் இங்கே வாங்க. ரவிசங்கரை பற்றி நான் நிறைய சொல்ல இருக்கு, ஆனால் இன்றைக்கு போதிய நேரம் காணாது. இந்த மண்டபத்தை, அன்னதான மண்டபத்தை கட்டுவதற்கு பெரிய பங்களிப்பு செய்து இன்றைக்கு இந்த அன்னதான மண்டபம் இருக்கிறதுக்கு முக்கியமாக பாடுபட்ட ஒரு ஆளுன்னு சொன்னால் பங்களிப்பும் சரி, எங்களை ஊக்குவிச்சதும் சரி, பல விஷயங்களில் இதை தந்து இன்றைக்கு ஒரு அன்னதானம் நடக்குது என்று சொன்னால் ரவிசங்கருடைய பங்களிப்பு. அதை போல முருகதாசன் அவர்கள் எனக்கு இவரை அறிமுகப்படுத்தி விட்டார். அது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் எங்களுக்கு. அதனால் அவரையும் நாங்கள் இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பொழுது சரவண அண்ணன் அவரை பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். வாங்கண்ணா,
நாங்கள் இப்போ திருவடிநிலையிலே திருவடிநிலையில இருந்து கொண்டு அன்னதான மடத்தின் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக இந்த ப்ரோக்ராமை செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்படி திரும்பி சொல்லுங்கண்ணா.
அதில் எங்கள் இந்த ரவிசங்கர் வந்து இந்த சுழிவிரட்டையே டெவலப் பண்ண வேணுமென்ற ஒரு நோக்கத்தில் அவர் இங்கே வந்திருக்கிறார்.
போட்டோ
எங்களுக்கு எல்லாம் ஒரு அந்தியட்டி மடத்தை அந்த நாளையிலேயே ஒரு 10 லட்சம் செலவில் அதை கட்டி முடித்து அவற்றை பேட்டியாற்ற ஞாபகமாக தந்தவர். அவர் அப்படி கன உதவிகளை இங்கே செய்து கொண்டிருக்கிறார் இந்த நாட்டு மக்களுக்கும் ஆக்களுக்கும். அவரை நாங்கள் கௌரவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்து அன்னாரின் உதவிகளை பெறுகிறதுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் அவரை உதவி செய்யுமாறு தாழ்மையாக வேண்டிக் கொண்டு இந்த பொன்னாடையை போட்டு அவருக்கு கௌரவம் செய்து விடுகிறோம்.
போடும் உள்ளு வாங்க வாங்க, அவங்க வந்து பக்கத்தில் நிற்க சொல்லுங்க. சுசமன் அவர் சொல்லுங்க.
இல்லை இல்லை,
கைதட்டு கைதட்டுங்க.
அவ உடம்பு எடுக்கிறான் இது.
ஆ எல்லாம் கைதட்டுங்க இருக்கா? சரி அண்ணா, இது இப்படி இருங்க அண்ணா,
இப்போ என்னென்னா அன்னதானம் கொடுக்க வலிக்கணும்.
எடுங்க. இல்லை எடுத்து அங்கால இருங்க அண்ணா, இப்படி வாங்க அண்ணா.
வாக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறேன்,
ஆ சரியா வா.
எல்லாம் வச்சிருக்கிறேன். பெரிய அளவில் தான்.
நீங்க வாங்க,
இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய சாம்பார் பாருங்க, எப்படி செய்யணும் பாருங்க, அளவை பாருங்க. நாட்டில் இருக்கிற ஆட்கள் நிறைய பேர் அன்னதானம் கொடுக்கணும் இந்த ஒவ்வொரு திருவிழாக்களையும். இதால் போகலாம்னு வந்தால் இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஆட்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது ஒரு புனித தீர்த்த தலத்தில் ஒன்றா இருக்குது, திருவடிநிலை புனித தீர்த்த தலம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய் பாய் பாய். டைமில் தான் சாமி வந்தவர். இப்போ வழியால் இறக்கி போவினோம் கோயிலுக்கு திரும்ப.